Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நெடு நாட்களாக மூடப்பட்ட கதவுகள் இன்று திறக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நெடுங்காலமா வெகு நாட்களா மூடப்பட்டிருக்கிற அந்த கதவுகள் இன்றைய நாள்ல திறக்க போகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காம வெகு காலமா மூடப்பட்ட கதவுகள் திறக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம விரும்புவோம் இல்லையா? அப்படியே அந்த கதவுகள் திறக்கணும்னா நம்ம வாழ்க்கையில சில மாற்றங்கள் வரணும். ஆமீன், ஹல்லேலூயா. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காம அதனுடைய கதவுகள் பூட்டப்பட்ட நிலைமையில, அதனுடைய வாசல்கள் அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கும்போது இந்த காரியம் நடக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆனா பாருங்க, அந்த காரியங்கள் நடக்காது, பூட்டப்பட்ட நிலைமையிலே இருக்கும். அப்போ இது ஏன் பூட்டப்பட்டிருக்கு, எதனால பூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற யோசனை நமக்கு வராது. அதுக்கு மாறா சோர்வு வரும். இப்போ நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காதபடிக்கு அந்த கதவுகள் பூட்டப்பட்டு திறக்காம அப்படியே இருக்கு அப்படின்னா சில மாற்றங்கள் நமக்குள்ள வேணும். என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் நமக்குள்ள வரணும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் நமக்குள்ள வரணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்கணும். ஆமீன், ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் யோசிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில என்ன பரிசுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில பரிசுத்த தேவனுடைய சொந்த இரட்சகரா அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, அவருடைய கல்வாரி சிலுவையின் இரத்தத்தால் நம்ம கழுவப்படும் போது நம்மளுடைய பாவங்கள் முற்றிலுமாக மாறுது. அதனால நம்ம வாழ்க்கையில நெடு நாட்களாக பூட்டப்பட்டிருக்கிற கதவுகள் திறக்கணும்னா முதல்ல பரிசுத்த ஆவியானவர், அதாவது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நம்ம பாவங்கள் கழுவப்பட்டிருக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம நிறைய பேர் செய்யற தப்பு என்ன தெரியுமா?
நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு காரியம் நடக்கல அப்படின்னா எத்தனையோ ஊழியக்காரங்கள்ட்ட போய் ப்ரேயர் பண்ண சொல்றோம். சொல்றோமா சொல்றோம் இல்லையா? சொல்லலையா? சொல்றோம் தானே. எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அதனால கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுக்குறோம். அடுத்தவங்ககிட்ட நம்ம சொல்றோம். ஆனா நம்ம காரியங்கள் நடக்கிறதுக்கு நம்ம ஜெபிக்கிறோமா? ஆண்டவர் வந்து நம்ம ஜெபத்தையும் எதிர்பார்க்கிறார் அல்லவா? அப்போ நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கணும்னா நம்மளும் ஜெபிக்கணும், சரியா? அப்போ அந்த ஜெபித்தல் இருந்தாதான் அந்த பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கும். ரெண்டாவது துதிக்கணும். துதி நம்ம வந்து ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா ஆண்டவரை துதிச்சு துதிச்சு மகிமைப்படுத்தணும். இப்படி நம்ம துதிக்கும் போதும் வெகு காலமா பூட்டப்பட்டிருக்கிற அந்த கதவுகள் திறக்கக்கூடிய அதிசயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த பூட்டப்பட்ட காரியங்கள் என்னவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பூட்டப்பட்ட காரியங்கள் திருமண தடை காரியங்களா இருக்கலாம். வருஷம் போயிட்டே இருக்கும், வயசு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வயசு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், கூடிட்டே இருக்கும். ஆனா பாருங்க, அந்த திருமண காரியங்கள் நடக்காம அப்படியே இருக்கும். திருமண காரியங்கள் நடக்கிறது மாதிரி இருக்கும், ஆனா நடக்காது. அப்ப என்னாகும்? மனசு சோர்வாகும். இப்போ இந்த திருமண காரியங்கள் நடக்கணும்னா நம்ம ஆண்டவர் சமூகத்துல கேட்கணும், அப்பா என்னுடைய வாழ்க்கையில இந்த திருமண காரியங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்துல கேட்கணும். இப்ப எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வருது, என்ன அப்படின்னா, நாங்க இதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம், ஆனாலும் எங்களுக்கு இன்னும் வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில அந்த திருமண காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணினாலும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி என்னைக்கு எந்த நாளில் நமக்கு நடக்கணும் அந்த காரியங்கள் அப்படின்னு சொல்லி அவர் குறிச்சு வச்சிருக்கிறாரோ, அவர் நோக்கம் கொண்டு இருக்கிறாரோ, அந்த நேரத்துல அந்த காரியங்கள் வாய்க்கும். ஆனா கண்டிப்பா நடக்கும். இப்படி லேட் ஆனாலும் சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு, ஆண்டவர் அற்புதத்தை செய்யறதுக்கு லேட் ஆனாலும் அது கண்டிப்பா நடக்கும். நடக்குது மட்டும் இல்லை, அது நன்மையானதாகவே நடக்கும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம மன விருப்பத்தின்படி, மனுஷனுடைய மன விருப்பத்தின்படி ஏதோ ஒரு காரியங்கள் நடத்தணும்னா அந்த காரியங்கள் நடக்கும். ஆனா பிற்காலத்துல பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த காரியங்கள்ல சமாதானம் இல்லாம போகும். இன்னைக்கு பாருங்க, உலகத்துல டைவர்ஸ் கேஸ் ஆகுறதுக்கு காரணம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒண்ணு. அதுக்கு காரணம் பேசிக்கா ஆவிக்குரிய இதுல பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு வரனை பார்க்கிறோம், அது ஆண்டவருக்கு சித்தமா சித்தம் இல்லையான்னு சொல்லி ப்ரேயர் பண்ணி அவருடைய நோக்கத்தை அறியாதவர்களா இருக்கிறோம். நம்ம மனசுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். அதுதான். அப்படிங்கும்போது அவருடைய நோக்கம் இல்லாத ஒரு செயல்ல நம்ம ஈடுபடுவோமானால் கண்டிப்பா அங்க பிற்காலத்துல வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்காம இருக்கணும்னா நம்ம ஆண்டவருடைய சித்தத்தை தெரிஞ்சவங்களா இருக்கணும். ஆண்டவருடைய சித்தத்தை அறியணும்னா அனுதினமும் நம்ம ஜெபிக்கணும். குறிப்பா அதிகாலையில ஜெபிக்கணும். அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதிகாலையில எழும்பி உங்க வாசல், அதாவது உங்க பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கணும்னா அதிகாலையில எழும்பி ஆண்டவத்தை ஜெபிச்சுட்டு துதிங்க. அதுக்கு தடையா இருக்கிற அத்தனை கட்டுகளும் மாறுறதுக்கு இது திருமண தடையா இருக்கலாம், கர்ப்பத்தின் கனிக்கான தடையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தொழில், நல்ல ஒரு தொழில் கிடைக்கணும் அப்படிங்கும்போது அது இல்லாத பட்சத்துல நடக்கிற ஒரு தடையா இருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு தடைகள் உங்க வாழ்க்கையில இருக்கணும்னா முதல்ல ஆண்டவர் விரும்புறது உங்க ஜெபத்தை மட்டும்தான். அந்த ஜெபம் பிளஸ் துதி, இந்த ரெண்டும் இருந்தாலே உங்க வாழ்க்கையில நெடு நாட்களாக பூட்டப்பட்டிருக்கிற கதவுகள் இன்றைய நாள்ல திறந்து அந்த அதிசயத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நடக்காத பட்சத்துல கண்ணீரோட இந்த பூட்டப்பட்ட கதவு திறக்காதா அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. தடைகள் அனைத்தும் மாறி புது வாசல் திறக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டு இருக்கிற கதவுகளை இன்றைய நாள்ல திறந்து அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.